வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் 36வது அதிகாரத்தில் வசனம் 1 முதல் 7 வரை மோசே, பெசலெயேல், அகோலியாப் மற்றும் கர்த்தரால் ஞானமும் புத்தியும் பெற்ற விவேக இருதயமுள்ள மற்ற அனைவரும் பரிசுத்த ஸ்தலத்து திருப்பணிக்கடுத்த சகல வேலைகளையும் தொடங்கினார்கள். மக்கள் தாராளமாக அதிகமான காணிக்கைகளை கொடுத்ததினால் மோசே இனி புருஷர்களாவது ஸ்திரீகளாவது காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம் என்று கட்டளையிட்டதினால் ஜனங்கள் காணிக்கைகளை கொண்டு வருவது நிறுத்தப்பட்டது. 8 முதல் 38 வசனங்களில் ஆசரிப்பு கூடார பணிகள் ஒவ்வொன்றாக தொடங்கப்பட்டன. 26வது அதிகாரத்திலிருந்து 31வது அதிகாரம் வரை கொடுக்கப்பட்ட ஆலோசனைகளின்படி ஆசரிப்பு கூடார வேலைகள் தொடர்ந்தன. இந்த அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொள்ளும் முக்கியமான ஒரு பாடம், இஸ்ரவேலர்கள் போதும் என்று சொல்லி நிப்பாட்டும் அளவிற்கு ஆசரிப்பு கூடார பணிக்கு காணிக்கைகளை கொடுத்தது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டான பாடமாகும். தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றியாக மனம் உவந்து காணிக்கைகளை தர வேண்டும் என்றே தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் செய்யும் தான தர்மங்களோ காணிக்கைகளோ நம்மை ஒருபோதும் ரட்சிப்பதில்லை. ஆனால் தேவனின் கிருபைகளும் இரக்கங்களும் கடந்த காலத்தில் அவர் செய்த நன்மைகளும் நாம் உண்மையாக உணரும் போது நம் காணிக்கைகளை மட்டுமல்ல, நம்மையே அவர் பணிக்காக ஒப்பு கொடுப்போம். ஆமேன்.